அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தில் பத்தொன்பதாம் நாள் தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலிலே ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன், அல்லாஹ் யாருக்கு நன்மை செய்ய நாடுகிறானோ அவருக்கு யுசிபு மின்ஹு, அவரிடத்தில் பல வகையான சோதனைகளை அல்லாஹ் உண்டாக்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது முஸ்லிம்களுக்கு மட்டும்தான். முஸ்லிம்களிலே யாரை அல்லாஹ் அதிகமாக சோதிக்கிறானோ, யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகின்றானோ அவர்களின் வாழ்க்கையிலே அதிகமான சோதனைகளையும் அல்லாஹ் கொடுப்பான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்றைக்கு இஷாவில் கூட அந்த வசனங்கள் ஓதப்பட்டது. வலனபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் கௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வ பஷிரி ஸாபிரீன். பல வகையான சோதனைகள் நோயின் மூலமாக, பிரியமானவர்களை மரணமாக்குவதின் மூலமாக, பொருளாதாரத்திலே நஷ்டத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக பல வகையான சோதனைகளை நாம் அவர்களுக்கு கொடுப்போம். யார் பொறுமையாக இருக்கிறார்களோ, சோதனை வருகின்ற பொழுது சில பேர் புலம்பி தள்ளுவாங்க, புலம்பவே கூடாது. உடனடியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாங்கள் அல்லாஹ்விற்கே சொந்தமானவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே திரும்பி செல்லக்கூடியவர்கள் அப்படிங்கிற துவாவை நாம் ஓதி பொறுமையை மேற்கொண்டால் சோதனைகளை அல்லாஹ் நீக்குவதோடு அதற்கு பன்மடங்கு பன்மடங்கு கூலிகளையும் அல்லாஹ் தருவான் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நோய் அது ஒரு சோதனை.
பிரியமானவர்கள், பெற்றோர்கள், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், நண்பர்கள், இவர்கள் மரணமாகுவதின் மூலமாக நமக்கு சோதனைகள் ஏற்படும். அதே நேரத்திலே விபத்துக்கள் ஏற்படும், பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்படும். இதுவெல்லாம் சோதனைகள். நம்முடைய பொருள் தொலைந்துவிடும், அது ஒரு சோதனை. பாதையிலே நடந்து செல்கின்றோம், காலிலே ஒரு முள் தைக்கிறது, காய்ச்சல் வருகிறது, வயிற்று வலி வருகிறது, தலைவலி வருகிறது, பல்வலி வருகிறது. இப்படியாக உடலில் ஏற்படக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் அதுவெல்லாம் சோதனைகள். அந்த நேரத்துல இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படிங்கிற அந்த துவாவை நாம் ஓதினால் அல்லாஹ் சோதனையை நீக்குவான். சோதனையில் பொறுமை மேற்கொண்டதற்காக நமக்கு கூலியும் தருவான். உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி. ரசூலுல்லாஹ்வுக்கு மனைவியாக வருவதற்கு முன்னால் அவர்களின் முதல் கணவர் பேர் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை வைத்துக் கொண்டு இந்த மாதிரி உபதேசம் செய்கிறார்கள். அந்த உபதேசத்துல அந்த நேரத்திற்கு எது தேவைப்படுமோ அதைத்தான் பேசுவார்கள். ஒரு திருமணத்திலே பேசுகின்ற பொழுது மௌத்து சம்பந்தமா பேச மாட்டாங்க. மௌத்துடைய நேரத்துல வந்து திருமணம் சம்பந்தமா பேச மாட்டாங்க. சபையில் உள்ளோருக்கு எது தேவையோ அதை பேசுவார்கள். சஹாபாக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் பேசுவதை உன்னிப்பாக கவனிப்பார்கள். ஒரு காரியமும் இல்லாத, ஒரு விஞ்ஞான வளர்ச்சியும் இல்லாத அந்த காலகட்டத்துல ரசூலுல்லாஹ் சொன்னதை அப்படியே உள்வாங்கி அதை மனனம் செய்து அதை நமக்கு ஹதீஸாக சஹாபாக்கள் தந்தார்கள். இன்னைக்கு எல்லா வகையான கருவிகளும் இருக்கிறது. காது கொடுத்தும் கேட்கறது இல்லை சில பேர், பதிவு செய்கிறதும் இல்லை சில பேர், உலகத்தை பார்த்து வருகின்றோம். அப்ப அந்த சபையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள யாருக்காவது சோதனை வந்தால், நம்ம மௌத்து மட்டும்தான் சோதனை நாம நினைக்கிறோம், மௌத்து வந்தா மட்டும்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லணும் நாம நினைக்கிறோம். கிடையாது. அல்லாஹ் அந்த ஆயத்துல வந்து மௌத்துங்கிற வார்த்தையை சொல்லல. உங்களுக்கு சோதனை ஏற்பட்டால், இப்ப பள்ளிவாசல் விட்டு வெளியே போறோம், செருப்பை காணோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பைக் சாவியை காணோம், பைக்கே காணோம். ஒரு காலத்துல செருப்பை தான் மாத்திட்டு போனாங்க, இப்ப பைக்கே மாத்தி தூக்கிட்டு போயிருக்காங்க. சமீபத்துல ஒரு ஆளு, ஒரு நண்பர் தான் பள்ளிவாசலுக்கு தொழுவங்களுடைய பைக்கை அவர் பைக்கை விட்டுட்டு இவர் பைக்கை தூக்கிட்டு போயிட்டாரு. இவர் பதறாரு. கொஞ்ச நேரத்தை பார்த்தா அந்த பைக்கு மறுபடியும் வருது. அப்ப இந்த மாதிரி சோதனைகள் ஏற்படும் பொழுது உடனடியாக இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னா அப்படின்னா தொலைஞ்சி போன பொருள் ஒண்ணு நமக்கு கிடைக்கும். இல்லாட்டா திரும்ப அந்த பொருளை வாங்குறதுக்கு அந்த பொருளாதார வசதியை நமக்கு தருவார். இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபையில சொல்றாங்க, உங்களை யாருக்காவது சோதனை வந்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹு மஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா அப்படிங்கிற துவாவை நீங்க ஓதிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பிற்கு அல்லாஹ் நஷ்ட ஈடை தருவான், உங்களுக்கு பகரத்தை தருவான் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த துவாவை அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னா மனநமிட்டுக் கொண்டு நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல போய் தன்னுடைய மனைவி உம்மு சலமாவை அழைத்து, ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி துவாவை கற்று தந்தாங்க, நான் அதை மனப்பாடம் ஆக்கிட்டேன், நீங்க மனப்பாடம் ஆக்கிக்க அப்படின்னு சொல்றாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த துவாவை மனப்பாடம் செய்து கொண்டார்கள். கொஞ்ச காலத்துல அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தாகி விடுகிறார். ஒரு ஒரு பெண்ணுக்கு திருமணத்திற்கு முன்னால் பெற்றோரின் மரணம் தாங்க முடியாது, திருமணத்திற்கு பின்னால் கணவருடைய மரணத்தை தாங்க முடியாது. இப்போ உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கணவர் அபூ சலமா இறந்த உடனே அழுகல, ஒப்பாரி வைக்கல, அந்த துவாவை ஓதுறாங்க. கணவர் இறந்த உடனே என்ன செய்யறாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லீ கைரம் மின்ஹா அப்படிங்கிற துவாவை ஓதுறாங்க. அந்த துவாவுக்கு என்ன பொருள்? யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்ட சோதனையில் எனக்கு கூலியை நீத்தா, இதை விட சிறந்த ஒன்றை எனக்கு பகரமாக்கித்தா. முன்னூறு ரூபாய் செருப்பு காணாம போயிட்டா எனக்கு அறுநூறு ரூபாய் செருப்பத்தான் அர்த்தம். அந்த துவாவை ஓதிட்டு கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்து கஃனித்து அடக்கம் செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா செய்து முடிக்கிறார்கள். அடக்கம் செஞ்சாச்சு. இப்ப பிள்ளைகளை காப்பாற்றணும். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க? இந்த ஆடு மாடு தோள்களை எல்லாம் வாங்கி அதை பதனிட்டு சுத்தம் செய்து அதை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு கைத்தொழில் அபூ சலமாவும் செஞ்சாங்க. அந்த தொழிலை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா பிள்ளைகளை காப்பாற்றணுங்க.
ஒரு நாள் வீட்டின் கதவு தட்டப்படுகிறது. திறந்து பார்த்தா ரசூலுல்லாஹ் நிக்கிறாங்க. அல்லாஹ்வின் திருத்தூதரே நீங்களா, வீட்டுக்குள்ளால வாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ்வை உட்கார வச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமாவை பார்த்து கேட்கிறாங்க, உம்மு சலமாவை நான் நேரடியாவே கேட்கிறேன், உங்களை திருமணம் செய்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். சொல்றாங்க, உங்களை திருமணம் செய்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா உள்ளுக்குள்ளால ஒரு சந்தோஷம், அபூ சலமாவை விட சிறந்த ஒன்றை அல்லாஹ் நமக்கு பகரமா தாரானே, அந்த துவாவின் பரக்கத் அப்படின்னு நினைத்துக் கொண்டு இருந்தாலும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு மூன்று நிபந்தனைகள். ஒண்ணு என்ன தெரியுமா? உங்களை விட வயதில் நான் மூத்தவன், உங்களை விட நான் வயதில் மூத்தவன் ஒன்று. எனக்கு குழந்தைகள் இருக்கிறது ரெண்டு. மூன்றாவது என்ன அப்படின்னா, எனக்கு எதுக்கெடுத்தாலும் கோபம் வரும். நான் உங்களை திருமணம் செய்து உங்களை நான் கோபிச்சேன் அப்படின்னா அது அல்லாஹ்வை கோபிப்பதற்கு சமம். இந்த மூன்று நிபந்தனைகள் நீங்கள் சரி என்று சொன்னால் உங்களை நான் திருமணம் செய்து கொள்கிறேன். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, என்னை விட நீங்கள் வயதில் மூத்தவர் தான், வேணா இல்லைன்னு சொல்லல. ஆனா என்னுடைய முதல் திருமணம் என்னை விட பயன் பதினைந்து வயது மூத்த ஹதீஜாவை நான் திருமணம் செய்தேன். அதனால வயசு வந்து இங்க வந்து ஆட்சேபனையே கிடையாது. ரெண்டாவது, உங்கள் குழந்தை திருமணத்திற்கு பின்னால் அது என்னுடைய குழந்தையாக அது மாறிவிடும், அதுவும் ஆட்சேபனை இல்லை. மூணாவது என்ன அப்படின்னா, என்னை நீங்கள் திருமணம் செய்தால் என் மீது நீங்கள் கோபத்தை வெளிப்படுத்தவே முடியாது, வெளிப்படுத்த மாட்டீர்கள். இந்த மூன்று நிபந்தனைகளுக்கும் நான் கட்டுப்படுகிறேன். உடனே அபு சலமாவுக்கும் உம்மு சலமாவுக்கும் ரசூலுல்லாவுக்கும் திருமணம் நடைபெறுகிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, முஸ்லிம்லே பதிவு செய்யப்படுகிறது, அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு இறந்த உடனே அவரை விட எனக்கு சிறந்த கணவர் யார் என்று நான் யோசித்தேன். ஆனால் அந்த துவாவின் பொருட்டால் எனக்கு உலகத்தில் உள்ள எந்த பெண்களுக்கும் அமையாத ஒரு சிறந்த கணவர் எனக்கு கணவராக அமைந்து விட்டார் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு செய்தியின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதனால சோதனைகள் வரும் பொழுது உடனடியாக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரில் ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. மா யுசீபுல் முஸ்லிம மின் நசபில், ஒரு துன்பம் ஏற்பட்டாலும், வலா வசபில், ஒரு நோய் ஏற்பட்டாலும், வலா ஹம்மில், ஒரு துக்கம் ஏற்பட்டாலும், வலா ஹசனில், ஒரு கவலை ஏற்பட்டாலும், வலா அதன், ஒரு தொல்லை ஏற்பட்டாலும், வலா கம்மில், ஒரு மனவேதனை ஏற்பட்டாலும், இதெல்லாம் ஏற்படாத ஆள்களே உலகத்துல கிடையாது. நானா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், கவலை இருக்கும், துக்கம் இருக்கும், மனவேதனை இருக்கும். துக்கத்திற்கும் கவலைக்கு என்ன வித்தியாசம்? துக்கம்னா என்ன?
நடந்து போன ஒன்றை நினைத்தால் அது துக்கம். இறந்துட்டாங்களே, எங்க அக்கா இறந்துட்டாங்களே, எங்க அம்மா இறந்துட்டாங்களே, அது துக்கம். கவலைன்னா என்ன? வரக்கூடிய காலத்தில் அடுத்த மாசம் பரீட்சை இருக்குத, நம்ம படிக்கணுமே, வரக்கூடியதை நினைத்து கவலைப்பட்டால் அதுக்கு பேரு கவலை. நடந்த ஒன்றை நினைத்து வருத்தப்பட்டால் அதுக்கு பேரு துக்கம். இது இல்லாத ஆளே கிடையாது. இந்த மாதிரி நேரங்கள்ல ஒருவர் எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஹத்தௌ ஷௌகதி யுஷாக்குகா, காலில் தைக்கின்ற முல்லா முள் உட்பட எந்த வேதனை ஏற்பட்டு ஒருவர் பொறுத்து கொண்டால் இல்லா கஃபர் அல்லாஹு பிஹா மின் ஹத்தாயா, அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். எனக்கு காய்ச்சல் வருகிறதா, நான் பொறுத்து கொண்டால் என் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். சரி, ரசூலுல்லாஹ் என்ன பாவம் செஞ்சாங்க? நம்ம ரெண்டு ரெண்டு பேருக்கு வரக்கூடிய காய்ச்சல் ரசூலுல்லாஹ்வுக்கு வந்துச்சு. நான் அன்னைக்கே சொன்னேன். அப்ப ரசூலுல்லாஹ் பாவம் செஞ்சாங்கன்னா, பாவம் செய்யாதவர்களுக்கு சோதனை வந்தால் அவர்களை அல்லாஹ் பக்குவப்படுத்துகின்றான், நன்மைகளை வாரி வாரி கொடுப்பான். நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்கே ஒரு பெரிய சோதனை வருது, அந்த மாதிரி வார்த்தையை நம்ம சொல்லவே கூடாது. நாம எவ்வளவோ பாவம் செய்கின்றோம், பாவமே செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லவில்லை என்றால் அதுவே ஒரு பெரிய பாவம். எனவே நாம் தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ் நமக்கு சோதனையை தருவான், கவலையை தருவான், துக்கத்தை தருவான், நோயை தருவான், மனவேதனையை தருவான், தொல்லைகளை தருவான். இதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஆசாரிகள் என்ன செய்வாங்கன்னா, தங்கத்தை உருக்கி சம்மட்டியால் அடிக்கடி அடிப்பாங்க. ஏன் அந்த தங்கத்தை கேவலப்படுத்தவா? அது ஒரு ஆபரணமாக கழுத்தில் ஏறி அழகை மெருகூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஆபரணத்தை செய்வதற்காக சம்மட்டியால் அடிப்பாங்க. அதை கேவலப்படுத்துவதற்கு அல்ல. அது போலதான் ஒரு பூமியினை பக்குவப்படுத்துவதற்காக, பரிசுத்தப்படுத்துவதற்காக, குற்றமற்றவனாக ஆக்குவதற்காக அவ்வப்போது அல்லாஹ் நமக்கு சோதனையை தருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பொறுமையை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த துவாக்களை ஓதி அதைவிட சிறந்த ஒன்றை கூலியாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.